பாருங்கள், அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்துல பார்க்கும் பொழுது, அக்காலத்திலே ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்த தொடங்கினான். நல்லா கவனிங்க, இந்த வேத வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய சபை துன்பப்படுத்தப்பட்டது. ஏரோது ராஜாவின் காலத்துல யூதர்கள் கிறிஸ்தவர்கள் என்று இரண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களை கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காதவர்களை யூதர்கள் என்று சொல்லுகிறார். இப்ப கவனிங்க, ஏரோது ராஜா சபையில் சிலரை துன்பப்படுத்த தொடங்கினார். பிரியமானவர்களே, ஆதி காலம் முதல் இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேவனுடைய பிள்ளைகளுக்கு பல விதங்களில் துன்பங்கள் வருகிறது. ஆனா நீங்களும் நானும் துன்பங்கள் வரக்கூடாது என்று சொல்லி ஆசைப்படுகிறோம், ஜெபிக்கிறோம். ஆனாலும் துன்பங்கள் சில நேரத்துல அனுமதிக்கப்படுகிறது. இதை நாம் தவிர்க்கவும் முடியாது, இது இல்லாமல் கடந்து போகவும் முடியாது. பாருங்க, ஏரோது ராஜா சபையில் சிலரை துன்பப்படுத்த தொடங்கினான், துன்பப்படுத்தி கொண்டே இருந்தான் என்று வேதம் சொல்லவில்லை. அதே போல உங்க வாழ்க்கையிலும் சில நேரங்கள்ல நீங்க துன்பப்படுத்தப்படலாம். உங்கள் எதிராளிகள் மூலமாக, இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசின் மூலமாக, மத தீவிரவாதிகள் மூலமாக ஒருவேளை நீங்கள் துன்பப்படுத்தப்படலாம். உங்கள் சபை துன்பப்படுத்தப்படலாம், உங்கள் குடும்பம் துன்பப்படுத்தப்படலாம், அல்லது நீங்கள் தனிப்பட்ட விதத்துல துன்பப்படுத்தப்படலாம். பதறாதீங்க, அது நிரந்தரம் அல்ல. பாருங்க, ஏரோது பேதுருவினுடைய சகோதரன் அஹ் யாக்கோபை கொலை பண்ணிட்டார். கொலை பண்ண உடனே என்ன நினைக்காரு, ஜனங்கள் யூதர்கள் வந்து அதை சந்தோஷமா ஏற்றுக்கொண்ட உடனே பேதுருவையும் பிடிச்சு சிறைச்சாலையில தூக்கி போடுறார். யாக்கோபை கொலை செய்ய முடிந்த ஏரோதுவால பேதுருவை கொலை செய்ய முடியவில்லை. இதுதான் வேதம் நமக்கு சொல்லுகிற அருமையான சத்தியம். ஆகவே பிரியமானவர்களை, எதற்காக சொல்லுகிறேன்னா, ஒருவேளை இந்த நாட்கள்ல உங்களுக்கு சில துன்பங்கள் வருகிறது, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலோ குடும்ப வாழ்க்கையிலோ சபையிலோ சில துன்பங்கள் வருகிறதுன்னா அது நிரந்தரம் அல்ல, பயப்படாதீங்க. துன்பங்கள் வரும், ஒரு அசைப்பு உங்களை ஒருவேளை அசைக்கலாம், ஆனா அது அப்படியே கடந்து போயிடும். ஃபாதர் பெர்க்மான் அழகா பாடுறாரு பாருங்க, துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா, காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விடும், கலங்காதே. ஆம் பிரியமானவர்களே, துன்பங்கள் வரும், வராம இருக்காது. ஆனா அது நிரந்தரம் அல்ல என்பதை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, துன்பத்தை கண்டு பயப்படாதீங்க, துன்பத்தை கண்டு அவிசுவாசப்பட்டுறாதீங்க, துன்பத்தை கண்டு பின்வாங்கி போயிடாதீங்க. அது உங்க வாழ்க்கையில நிரந்தரமா இருப்பதில்லை, அது திடீர்னு மறைஞ்சு போயிடும். கர்த்தர் உங்களை காக்கிறவரா இருக்கிறார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளையில உமது பிள்ளைகளுக்கு நீங்க தந்த நல்ல சத்தியத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி உமது பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய கிருபையானது உமது பிள்ளைகளோடு கூட இருப்பதாக. கர்த்தர் உமது பிள்ளைகளை எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்து நன்மையால் திருப்தியாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். தேவனுடைய இரக்கமுள்ள கரத்துக்கும் கிருபைக்கும் பாதுகாப்புக்கும் உமது பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.